Study princess பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் ஹாய். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம இன்னைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எயிட் ஸ்டாண்டர்ட் தமிழ் இயல் நாலு செய்யுள் ஒன்று கல்வி அழகே அழகு குருவினா சிறுவினா தான் பார்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கு படித்து காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் கொஷின், யாருக்கு அழகு செய்ய வேறு அணிகலன்கள் தேவையில்லை? விடை, கல்வி கற்றவர்க்கு அவர் கற்ற கல்வியே அழகு தரும். ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள் அவருக்கு தேவையில்லை. சிறுவினா, நீதி நெறி விளக்கப்பாடல் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. விடை, ஒளிரும் மணிகளால் செய்யப்பட்ட அணிகலனுக்கு மேலும் அழகூட்ட வேறு அணிகலன்கள் தேவையில்லை. அதுபோல கல்வி கற்றவர்க்கு அவர் கற்ற கல்வியே அழகு தரும். ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள் அவருக்கு தேவையில்லை. இயல் நாலு செய்யுள் ரெண்டு புத்தியை தீட்டு குருவினா சிறுவினா தான் பார்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கு படித்து காமிச்சிட்றேன். ஃபர்ஸ்ட் கொஷின், யாருடைய உள்ளம் மாணிக்க கோவில் போன்றது? விடை, பிறரை மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோவில் ஆகும். செகண்ட் கொஷின், பகைவர்களிடம் நாம் நடந்து கொள்ள வேண்டிய முறை யாது? விடை, உன்னை அழித்திட வந்தாலும் அவனிடத்திலும் அன்பு காட்டுவது ஒன்றே நல்ல வாழ்க்கை முறையாகும். சிறுவினா. ஃபர்ஸ்ட் கொஷின், புத்தியை தீட்டி வாழ வேண்டிய முறைகளை கவிஞர் கூறுவன யாவை? விடை, உன் கையில் உள்ள கத்தியை தீட்டாதே, உன்னுள்ளே மறைந்திருக்கும் புத்தியை தீட்டு. கண்ணியம் தவறாமல் வாழ்ந்து உன் திறமையை காட்டுவதே சிறப்பாகும். பிறர் மீது கோபம் வரும்போது அறிவுக்கு வேலை கொடுத்து வாழ். உன்னை அழிப்பதற்காகவே பகைவன் வந்தாலும் அவனிடத்தும் அன்பு காட்டு. பிறரை மன்னிக்க தெரிந்த உள்ளம்தான் மாணிக்க கோவில் ஆகும். இதை மறந்துவிட்டால் உன் வாழ்வு அடையாளம் இல்லாமல் அழிந்து போகும். நாம் உலகில் வாழ்வது சில காலம் மட்டுமே. அதற்குள் அகம்பாவம் கொண்டு அழி அலைவதால் ஒரு பயனும் இல்லை. இதை எண்ணி வாழ்ந்தால் உள்ளம் தெளிவாகும், வாழ்க்கை நலமாகும். இயல் நாலு உரைநடை பல்துறை கல்வி குருவினா அண்ட் சிறுவினா பார்க்க போகிறோம்.
ஃபர்ஸ்ட் கொஷின், இன்றைய கல்வியின் நிலை பற்றி திருவிகா கூறுவன யாவை? விடை: இந்நாளில் கல்வி என்பது பொருளற்று கிடக்கிறது. குறி குறிப்பிட்ட பாடங்களை நெட்டுறச் செய்து தேர்வில் தேறி பட்டம் பெற்று ஒரு தொழிலில் நுழைவதற்கு கல்வி ஒரு கருவியாக கொள்ளப்பட்டு வருகிறது. செகண்ட் கொஷின், தாய்நாடு என்னும் பெயர் எவ்வாறு பிறக்கிறது? விடை: தாய்நாடு என்னும் பெயர் தாய்மொழியை கொண்டே பிறப்பது. தேர்ட் கொஷின், திருவிக சங்க புலவர்களாக குறிப்பிடுபவர்களின் பெயர்களை எழுதுக. விடை: இளங்கோவடிகள், திருத்தக்கதேவர், திருஞான சம்பந்தர், ஆண்டாள், சேக்கிழார், கம்பர், பரஞ்சோதி. சிறுவினா தான் பார்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கு படித்து காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் கொஷின், தமிழ் வழி கல்வி பற்றி திருவிகா கூறுவனவற்றை எழுதுக. விடை: தமிழிலேயே கல்வி போதிக்க தமிழில் போதிய கலைகள் இல்லையே, சிறப்பான அறிவியல் கலைகள் இல்லையே என்று சிலர் கூக்குரலிடுகிறார். அவரவர் தாம் கண்ட புதுமைகளை முதல் முதல் தம் தாய்மொழியில் வரைந்து விடுகிறார். அவை பின்னே பல மொழிகளில் பெயர்ந்து எழுதப்படுகின்றன. அம்மொழிபெயர்ப்பு முறையை தமிழர் கொண்டு ஏன் தாய்மொழியை வளர்த்திடக் கூடாது? குறியீடுகளுக்கு பல மொழிகளினின்றும் கடன் வாங்குவது தமிழுக்கு இழுக்காகாது. கலப்பில் வளர்ச்சி உண்டு என்பது இயற்கை நுட்பம். தமிழை வளர்க்கும் முறையிலும் அளவிலும் கலப்பை கொள்வது சிறப்பு. கலைகள் யாவும் தாய்மொழி வழி மாணவர்க்கு அறிவுறுத்தப் பெறும் காலமே தமிழ்த்தாய் மீண்டும் அரியாசனம் ஏறும் காலமாகும். செகண்ட் கொஷின், அறிவியல் கல்வி பற்றி திருவிகா கூறுவன யாவை? விடை: உலக வாழ்விற்கு மிக மிக இன்றியமையாதது அறிவியல் என்னும் அறிவுக்கலை. உடற்கூறு, உடலோம்பு முறை, பூத பௌதிகம், மின்சாரம், நம்மை சூழ்ந்துள்ள செடி, கொடி, பறவை, விலங்கு முதலியவற்றினியல், கோளியக்கம், கணிதம், அகத்திணை முதலியன வேண்டும். இந்நாளில் இவைகளை பற்றிய போது பொது அறிவாதல் பெற்றே தீரல் வேண்டும். புற உலக ஆராய்ச்சிக்கு அறிவியல் கொழு கொம்பு போன்றது. நம் முன்னோர் கண்ட பல உண்மைகள் அறிவியல் அரணின்றி இந்நாளில் உறுதி பெறல் அரிது. இக்கால உலகத்தோடு உறவு கொள்வதற்கு அறிவியல் தேவை. ஆதலின் அறிவியல் என்னும் அறிவுக்கலை இளைஞர்களில் பரவல் வேண்டும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற மாதிரி வரைக்கும் பாய். Study princess பார்த்துட்ருக்கேன் எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எயிட் ஸ்டாண்டர்ட் தமிழ் இயல் நாலு உரைநடை பல்துறை கல்வி நெடுவினா தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நான் உங்களுக்கு படித்து காமிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் கொஷின், காப்பிய கல்வி குறித்து திருவிக்கா கூறும் செய்திகளை தொகுத்து எழுதுக. விடை: வாழ்விற்குரிய இன்பத்துறைகளுள் காவிய இன்பமும் ஒன்று. அதை தலையாயாது என்றும் கூறலாம். நாம் பாட்டின்பத்தை நுகர வேண்டுமேல் தமிழில் இ இலக்கியங்கள் பல பல இருக்கின்றன. இயற்கை ஓவியம் பத்துப்பாட்டு, இயற்கை இன்பக்களம் கலித்தொகை, இயற்கை வாழ்வில்லம் திருக்குறள், இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும், இயற்கை தவம் சிந்தாமணி, இயற்கை பரிணாமம் கம்பராமாயணம், இயற்கை அன்பு பெரிய புராணம், இயற்கை இறையுறையுள் தேவார திருவாசக திருவாய்மொழிகள். இத்தமிழ் கருவூலங்களை உண்ண உண்ண உள்ளத்தெழும் இன்ப அன்பை சொல்லால் சொல்ல முடியா இயலாது. இளை இளைஞர்களே, தமிழ் இளைஞர்களே, பெறற்கரிய இன்ப நாட்டில் பிறக்கும் பேறு பெற்றிருக்கிறீர்கள். தமிழ் இன்பத்திலும் சிறந்த இன்பம் இவ்வுலகில் இல்லை. தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள். எயிட் ஸ்டாண்டர்ட் தமிழ் இயல் நாலு துணைப்பாடம் ஆன்ற குடிபிறத்தல் மதிப்பீடு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஷின், திருக்குறளின் கருத்தை பின்பற்றி நடந்த சகாதேவன் கதையை சுருக்கி எழுதுக. விடை: சகாதேவன் நான்காம் வகுப்பு படிக்கும் மாணவன். அவன் ஆசிரியர் திருக்குறள் பாடம் நடத்தி கொண்டிருந்த நாளில் நடந்த சம்பவம் ஒன்று. வேட்டி திருட்டு. சகாதேவனின் தந்தை சிகாமணி. ஆசிரியர் வீட்டில் துவைத்து காய போட்டிருந்த வேட்டியை எடுத்து கொண்டு வந்து சகாதேவன் வீட்டில் இருவாய்ச்சாலில் வைத்துவிட்டார். சகாதேவன் தந்தை சிகாமணிதான் திருடிவிட்டான் என்று எல்லோரும் கூறினார்கள். வகுப்பில் ஆசிரியர் விளக்கம்: அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு.
திருக்குறளுக்கு உரை விளக்கம் கூறும்போது ஆசிரியர் ஆன்ற குடி பிறத்தல் என்ற சொல்லுக்கு நல்ல குடும்பம் உன்னிடத்தில் இருந்து பிறத்தல் என்று பொருள் சொன்னார். அது மட்டுமல்லாமல் தாத்தா திருடனாக இருக்கலாம், அப்பன் திருடனாக இருக்கலாம், அதோடு முடியட்டும், உன் தலைமுறையில் நல்ல குடி பிறக்கட்டும், உதிக்கட்டும். ஒழுக்கம் இல்லாத பரம்பரையில் நீ வந்திருந்தாலும் நீ ஒழுக்கத்தின் உறைவிடமாக இருக்க வேண்டும். குடும்பத்தின் வசை தீருமாறு ஒரு புது தலைமுறை உன்னிடமிருந்து தொடங்குவதும் பண்புடைமையாகும் என்று கூறினார். சகாதேவன் மனமாற்றம். இதை கேட்ட சகாதேவன் வீட்டிற்கு சென்று அப்பா சிகாமணி திருடி மறைத்து வைத்திருந்த ஆசிரியர் வேட்டியை கிருஷ்ணமூர்த்தியிடம் கொடுத்து ஆசிரியரிடம் கொடுக்குமாறு கூறினான். தான் கொடுக்க அவமானமாக உள்ளது என்றும் கூறினான். ஆசிரியர் சொல் அந்த பிஞ்சு நெஞ்சில் மாற்றத்தை கொண்டு வந்தது. ஆசிரியர் மகிழ்வு. தனது வேட்டி கிடைத்தது ஆசிரியருக்கு மகிழ்ச்சி இல்லை. தன் சொல் ஒரு மனதை மாற்றியது மாற்றியது கண்டு மகிழ்ந்தார். மக்கள் எல்லோரும் சிகாமணியை தண்டிக்க வேண்டும் என்று சொன்னபோது ஆசிரியர் நல்ல மனம் தண்டிக்கப்படக்கூடாது, அவனை தண்டித்தால் அவன் மனம் காயப்பட்டுவிடும், இத்தோடு விட்டு விடுங்கள் என்றது மட்டுமல்லாமல் நீங்கள் சிகாமணி வேட்டியை எடுத்தான் என்று கூறினால் நான் வேட்டியே திருட்டு போகவில்லை என்பேன் என மக்களை மடக்கினார். மக்களும் உண்மை உணர்ந்தார். நம்மிடமிருந்து புதிய தலைமுறை உதிக்கட்டும் என்ற நம்பிக்கை நம் மனதில் துளிரெடுக்க வைக்கிறது இக்கதை. ஸ்டாண்டர்ட் தமிழ் இயல் நாலு இலக்கணம் வேற்றுமை சிறுவினா தான் பார்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கு படித்து காமிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் கொஷின், எழுவாய் வேற்றுமையை விளக்குக. விடை: எழுவாயுடன் வேற்றுமை உருபுகள் எதுவும் இணையாமல் எழுவாய் தனித்து நின்று இயல்பான பொருளை தருவது முதல் வேற்றுமை ஆகும். முதல் வேற்றுமையை எழுவாய் வேற்றுமை என்றும் அழைப்பர். எடுத்துக்காட்டு, பாவை வந்தாள். செகண்ட் கொஷின், நான்காம் வேற்றுமை உணர்த்தும் பொருள்கள் யாவை? விடை: நான்காம் வேற்றுமை கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை என பல பொருள்களில் வரும். தேர்ட் கொஷின், உடனிகழ்ச்சி பொருள் என்றால் என்ன? விடை: எழுவாயின் செயலுடன் இணைந்து நடக்கும் நிகழ்வு உடனிகழ்ச்சி பொருள் என அழைக்கப்படும். எடுத்துக்காட்டு, தாயோடு குழந்தை சென்றது. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு தோணுச்சுன்னா அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.